Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1125 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வந்து ஒரு 2 BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஃபேஸிங்கில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரோட் ஃபேஸிங் இங்கே இருக்குது. ஸோ இதுதான் வந்து சவுத் ஃபேஸிங். ஸோ சவுத் ஃபேஸிங்லேருந்து நம்ம போர்ட்டிகோ, பெட்ரூம் எல்லாமே வந்து நீட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து 45 அடி வந்து நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இருக்குது. இந்த சைடு வந்து 25 அடி வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இது வந்து அகலம் குறைவான சைட்டு, நீளம் வந்து அதிகமாக இருக்கிற சைட்டு. ஸோ முன்னாடி வந்து நம்ம போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து போர்ட்டிகோ இருக்குது. போர்ட்டிகோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 11 அடி 6 இன்ச்சுக்கு 15 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து நமக்கு சும்மா கார்டனிங் வந்து கொடுத்துருக்கோம். டோட்டல் சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4 அடிக்கு 12 அடி இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஹாலு. ஸோ ஹாலோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா 12 அடிக்கு 10 அடி 9 இன்ச்சுங்கன்னு ஹால் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த சைடு வந்திங்க அப்படின்னா ஒரு ஓப்பன் ஃபோயர் இருக்குது. ஸோ ஃபோயர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த சைடு ஏறி திரும்ப இந்த சைடு ஏறி திரும்ப மேலே ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஸ்டேர் கேஸு. ஸோ டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால உள்ளேயே ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா கிச்சன் கம் டைனிங் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன். ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 8க்கு 10 அடி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து நமக்கு ஓப்பன் தான். ஸோ அங்கே வந்து நம்ம டைனிங் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமுக்கும் டோர் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு ஒரு டோர் இருக்குது, இந்த சைடு ஒரு டோர் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு normal bedroom, secondary bedroom plan பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டும் வந்து ஒரே சைஸ் தான். ஸோ இது வந்து 11 அடி 9 இன்ச்சுக்கு 14 அடி வந்து இருக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான். 11 அடி 9 இன்ச்சுக்கு 14 அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் இருக்க மாதிரி நம்ம வந்து டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 11 அடி 9 இன்ச்சுக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டாய்லெட்டும் வந்து சேம் சைஸ் தான். ஸோ இந்த டாய்லெட்டும் வந்து அட்டாச்சு டாய்லெட் தான். ஸோ 11 அடி 9 இன்ச்சுக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து விண்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ விண்டோஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஹாலுக்கு இந்த சைடு ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு பெட்ரூமுக்கு இங்கே வந்து விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வெண்டிலேட்டரும், ஸோ இந்த சைடு வந்து நமக்கு ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 1125 ஸ்கொயர் ஃபீட்டு, கிட்டத்தட்ட 3 சென்ட் வருது. இந்த 3 சென்ட்டில் 2 BHK south ஃபேஸிங்கில் வந்து லக்ஸரியாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.